ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் january மாத மாதத்தினுடைய பொது பலன்களை பார்ப்போம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே செவ்வாய் நான்கிலே நீசபங்கமாக இருக்கின்றார். அவர் இருபத்தோராம் தேதி நீசம் தெளிந்து அவர் வக்ரமாக மூன்றாம் இடத்திற்கு செல்வார். அடுத்ததாக மூணு ஆறு கூடிய புதன் பகவான் ஒன்பதிலே இருக்கின்றார். ஒன்பதிலே இருந்து தான் வீட்டை ஆரம்பத்திலே பார்க்கின்றார். பிறகு இருபத்தி நான்காம் தேதி ஒன்பதிலிருந்தே பத்தாம் இடத்திற்கு செல்வார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வையை அவர் வாங்குவார். பதினாலாம் தேதி ஒன்பதிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்திற்கு சென்று திக்பலம் அடைவார். அங்கு புதனாதித்ய யோகமும் ஏற்படுகிறது. குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் பதினோராம் வீட்டில் அதிபதி சனியுடன் சேர்ந்து பதினொன்னிலே இருக்கின்றார். இருபத்தி எட்டாம் தேதி அவர் பன்னெண்டிலே உச்சமடைவார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களுடைய நிலைமையும் பெயர்ச்சிகளும் ஆகும். இந்த அடிப்படையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்ப காலம் மாதமான january ஆரம்பமான மாதம் உங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம்தான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்கின்றது. பதினொன்னிலே இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னெண்டிலே வர இருக்கின்றார். பன்னெண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் பதினொன்னிலே வர இருக்கின்றார். ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஆறிலே இருக்கக்கூடிய கேது பகவானும் ஐந்திலே வர இருக்கின்றார். நான்கிலே இவ்வளவு நாள் நீசமாக இருக்கக்கூடிய தற்சமயம் அவர் மூன்றிலே சென்றாலும் பிறகு அவர் நான்கிலே நீசமடைந்து பிறகு ஆறாம் மாதம் ஏழாம் தேதி அன்று ஐந்திலே அவர் உங்களுடைய ராசிநாதன் ஐந்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். ஆக இந்த வருடத்தில் ஏகப்பட்ட கிரக பயிற்சிகள், பெரிய கிரகங்கள்லாம் பயிற்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த january மாதத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. சகல விதமான சௌபாகியங்களும் ச எல்லா விதமான நன்மைகளும் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டாகும். ஆனாலும் உடல் நலத்தில் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக ஐம்பது வயது மேல் இருப்பவர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடியாக உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த விதமான சங்கடங்களெல்லாம் வராது என்பது தெளிவு. ஆனால் இந்த மாதம் எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலே இந்த ஜன ஆரம்ப வருட ஆரம்பத்திலே முதல் மாதமான january மாதத்திலே மிகப்பெரிய தனப்பிராப்தி, பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் ரெண்டிலே இருக்கக்கூடிய குருவும் ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பதும் மாத கடைசியில் இருபத்தெட்டாம் தேதி அவர் பன்னெண்டிலே உச்சமடைவதும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார் போல் இருக்கும். திருமணம் ஆகாது இருக்கின்ற எவ்வளவு நாள் தட்டி தட்டி சென்று கொண்டே இருந்த இளைஞ இளம் பெண்களுக்கும் சரி, இளம் இளைஞர்களுக்கும் சரி, திருமணம் நிச்சயமாக இந்த மாதத்தில் பலருக்கு முடியக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கும் கிரகங்கள் மிக மிக சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக குருவும் சுக்கிரனுமாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்து சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. பதவியில் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக வேலை விஷயமாக தொழில் விஷயமாக தற்காலிகமாக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. தாராளமாக அனுப்பி வைக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். காரணம் குருவும் சாதகம், ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகம், புதனும் சாதகமாக இருப்பதினால் மிகப்பெரிய அளவிலே கல்வியில் தே தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக பயணங்களும் இருக்கும். அது பயனுள்ள பயணங்களாக இருக்கும். பணியில் அரசாங்க பணியில் இருப்பவர்களும் சரி, தனியார் தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களும் சரி, நீங்கள் மனமுவந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். மேலதிகாரிகளுடைய தொந்தரவு இருக்காது. சக ஊழியருடைய ஒத்துழைப்பு இருக்கும். தொழிலதிபர்களுக்கு வேலையாட்கள், பணியாட்கள், ஒர்க்கர்ஸ் அவருடைய ஒத்துழைப்பு முழு அளவிலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய நிறுவனம் சிறிய தொழிலதி ரோட்டோரம் கடை வைத்திருப்பவர்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் முதல் அற்புதமான முறையிலே வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் அற்புதமாக இந்த மாதம் அமையும் என்பதே உண்மை. சனி பகவான் இன்னும் பன்னெண்டிற்கு வரவில்லை. அவர் பதினொன்னில் தான் இருக்கிறார். அவர் பன்னெண்டிற்கு வந்தாலும் தொழில்துறையில் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. பயணங்களும் சுப செலவுகளும் சுபவிரயங்களும் தான் இருக்குமே தவிர எதிர்காலத்தில் தொழிலில் எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது என்பதே உண்மையாகும். அது சனிப்பெயர்ச்சியில் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகும். மேஷராசிக்கு அவர் எப்படிப்பட்ட பலன்களாம் தரப்போகிறார் என்பதை அப்பொழுது பார்த்து கொள்ளலாம். இந்த january மாதம் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான மாதமாகும், முன்னேற்றமான மாதமாகவும், லாபகரமான மாதமாகவும் கட்டாயம் அமையும் என்பது உண்மை. அதே வகையில் தொழில் வகையிலோ அல்லது மற்ற வகையிலோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகலாம் என்பது தெளிவு. அந்த விஷயத்தில் முதலில் சொன்னது போல ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் உங்களுடைய வயதிற்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியை பொறுத்து அப்படிப்பட்ட பலன்களாம் அமையும் என்பது தெளிவு. பிள்ளைகள் வகையில் பலருக்கு அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் வீட்டில் இருப்பதனால் பலருக்கு குழந்தை உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் இந்த காலத்தில் இந்த மாதத்தில் january மாதத்திலே பெண்கள் கருத்தரிப்பார்கள். அதற்கு அடிப்படை காரணம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் பத்திலே திக்பலம் அடைவார். ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வார். தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்தாலும் குருவினுடைய பார்வை அவர் வாங்குவதனால் பெரிய அளவிலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பலருக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளாகும். பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுப கடன்கள் உண்டு. பலர் கடன்களும் ஏற்படும். காரணம், ஆறாம் வீட்டு அதிபதியும் அங்கே சேர்வதனால், ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் சேர்வதனால் நிச்சயமாக கடன்களும் ஏறும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். முன்வைத்த காலை பின் வைக்காத இயற்கையிலே தைரியசாலியமான முரட்டோ தைரியசாலியம் என்று கூட சொல்லிவிடலாம் உங்களை. அந்த அளவுக்கு தைரியசாலியான நீங்கள் மாத பிற்பகுதியில் உங்கள் தைரியம் பல மடங்காகும். உங்களுடைய ராசிநாதன் நீசம் தெளிந்து மூன்றுக்கு வருவதனால் துணிவே துணை என்ற கொள்கையில் நீங்கள் முன் முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள். அதனால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் கூடி வரும். தந்தையால் பணங்களோ பதவிகளோ அல்லது முன்னோர்கள் மூலமாக இவ்வளவு நாள் வர முடியாத இருந்த சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் கணவன் மனைவிக்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு ஆன்மீக ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அவர் அவர்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். மொத்தத்தில் இந்த january மாத பலன் மேஷ ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக முதலில் சொன்னது போல மிக பெரிய அளவிலே தனப்பிராப்திக்கு வாய்ப்பு உள்ளது. கடன்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதிகமாக பணம் வந்தால் கடன் இருப்பவர்கள் முற்றிலுமாக அந்த கடனை நீங்கள் அடைத்து விடுங்கள். மற்றவர்கள் தனது பணத்தை முழுமையான வகையில் பாதுகாப்பான வகையில் சொந்த முதலீடு செய்யுங்கள். அது உங்களுக்கு தெரிந்த ஆலோசகர் மூலமாகவும் உங்கள் நலம் விரும்பிகள் மூலமாகவும் பூமியின் மூலமாகவோ அல்லது தங்கத்தின் மூலமாகவோ மற்றும் உங்களுக்கு தெரிந்த துறையின் மூலமாக நீங்கள் செய்வது நல்லது. பணம் இஷ்டத்துக்கு வருகிறது என்றது செலவு செய்துவிட்டால் நாளைக்கு ஏழரை சனி காலத்தில் இதைவிட அதிகமாக செலவு வரும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய பணத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். அது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக கிரகங்கள் அதிகமாக சாதகமாக இருப்பதால் வருடம் முதல் மாதமான january மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய வளர்ச்சியும் பொருளாதார மேம்பாடும், பதவியில் இருப்பவர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வும், வெளிநாடு வெளியூர்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வெற்றி பயணங்களாக அமையும். குறிப்பாக உங்களுடைய தைரியத்தினாலும் வீரியத்தினாலும் பலவிதமான வெற்றிகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. நண்பர்களும் இளைய சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பார் அளிப்பார்கள். ஐம்பது வயதிற்கு மேல் உள்ளவர்கள் நிச்சயமாக உடல் நலத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்ற வருஷத்தில் எந்த விதமான பெரிய சங்கடங்களும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிக பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு: விடியற் காலையில் எழுந்து உங்கள் இல்லங்களிலோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலோ மண்ணாலான மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ காலையிலும் காலையில் கட்டாயம் படியுங்கள். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் திருக்கோயிலுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வரலாம். முதலில் சொன்னது போல திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தாலே போதுமானது. இந்த january மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.